அத்தியாயம் 24. கார்காலத்தின் தொடக்க நாளிலேயே மழை கொட்டி தீர்த்தது. கபிலரின் உடல் சூழலுக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டது. கபிலர் இருந்த வீட்டில்தான் எந்நேரமும் பாரியின் மகள்கள் இருந்தனர். அங்கவை சங்கவையோடு சேர்த்து 8 பேருக்கு எழுத்துக்களை கற்றுக் கொடுக்கத் தொடங்கியிருந்தார் கபிலர். நடு வீட்டில் மரப்பலகையில் மணல் கொட்டி அதன் மேல் உயிரெழுத்துக்களை எழுதச் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். சிறிது காலம் கபிலருக்கு உதவியாக அவரோடு இருந்துவிட்டு வருவதாக சொல்லி மயிலா அங்கேயே தங்கிவிட்டாள். பறம்பு நாட்டின் தென்பகுதி எல்லைக்காவல் பொறுப்பாளன் கூழையனிடமிருந்து தேக்கனுக்கு தகவல் வந்திருந்தது. குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தனின் கைகளை வெட்டி அனுப்பியதற்கு பிறகு குட்டநாட்டு அரசவைக்கு குடநாட்டின் தூதுவர்கள் சென்றுள்ளனர். அடுத்து நிகழப்போவதை பற்றிய விழிப்போடு இருக்க வேண்டிய வேளை இது என அவர் நினைத்தார். கொற்றவை கூத்து முடிந்து ஒரு வாரத்துக்கு பிறகு கபிலரின் உடல் முற்றிலும் குணமானது. ஆனால் மனம் மிகவும் துவண்டே இருந்தது. நீலன் புறப்பட்ட பிறகு கபிலரின் மனம் நிலை கொள்ள நாளெடுத்து கொண்டது. பார்த்த முதற்கணத்திலிருந்து அவனை பற்றிய வியப்பு பெருகிக் கொண்டே இருந்தது. வேட்டுவன் பாறையில் பார்த்தபோது கையில் பிடித்திருந்த அதே வேர்க்கம்போடு கபிலரிடமிருந்து விலகி காட்டுக்குள் மறைந்தான் நீலன். கண்களை விட்டு நீங்கும் வரை கபிலரின் கண்கள் அசைவற்று பார்த்து கொண்டே இருந்தன. இப்போது கபிலரோடு எந்நேரமும் உடனிருந்து உதவி செய்பவன் உதிரன். இவனும் நீலனைப் போலத்தான் துடிப்பேறியவன். கபிலரின் தேவைகளை மிகுந்த அக்கறையோடு கவனித்து வருபவன். ஒரு பகல் பொழுதில் கபிலரின் வலது காலை தனது தொடையின் மேல் தூக்கி வைத்துக்கொண்டு விரல் நகங்களை நறுக்கத் தொடங்கினான் உதிரன். அவரின் வலது கால் நடுவிரல் சூம்பிப்போய் சின்னஞ்சிறியதாக இருந்தது. அந்த விரலின் அடிப்பகுதியை விரல்களால் மெல்ல நீவி விட்டான். சற்றே உயரமான மரப்பலகையின் மேல் உட்கார்ந்திருந்தார் கபிலர். அவரின் எண்ணங்கள் வேறு எங்கோ இருந்தன. உதிரன் நகம் நறுக்குகிறான் என்பது மட்டுமே அவரின் நினைவில் இருந்தது. சூம்பிய விரலுக்கு உணர்ச்சி இல்லாததால் அவன் அந்த விரலின் அடிபாகத்தை நீவிவிட்டு கொண்டிருப்பதை அவரால் உணர முடியவில்லை. பறம்பு நாடே ஒரு தாய் போல் இருக்கிறது. அழிந்த இனங்களை, வாழத் துடிப்பவர்களை, எங்கெங்கோ இருந்து வந்து சேர்ந்தவர்களை எல்லாம் அள்ளி அணைத்து கொண்டுள்ளது. சேரனின் நாடு, சோழனின் நாடு, பாண்டியனின் நாடென மன்னர்களால் தானே நாடுகள் அறியப்படுகின்றன. ஆனால் ஒரு தாயின் குணத்தோடு விளங்கும் நாட்டை ஏன் தாய்நாடு என சொல்லக்கூடாது? நாட்டை தாயோடு ஒப்பிடும் எண்ணம் இதுவரை யாருக்கும் தோன்றியதில்லை. சில மாதங்களுக்கு முன்னால் இப்படியோர் எண்ணம் தோன்றியிருந்ததால் அது எவ்வளவு பொருளற்றதாக இருந்திருக்கும். மண்ணும் நாடும் உடைமையின் குறியீடுகள். அவற்றை போய் தாய்க்கு உவமையாக எப்படி சொல்ல முடியும்? ஆனால் கொற்றவை கூத்தை பார்த்த பிறகு திசையற்றவர்களையும் நிலமற்றவர்களையும் தலைமுறை தலைமுறையாக அள்ளி அரவணைத்து நிற்கும் பறம்பு நாட்டை தாய்நாடு என சொல்வதை விட வேறென்ன சொல்ல முடியும் என்று கபிலரின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்த போது அவரை அறியாமலே கண்கள் கலங்கின.
ஒரு கணம் கண்களை மூடிச் சிந்தித்தார். தனக்குள் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? மேலெல்லாம் ஏன் சில்லிட்டு அடங்கியது? இப்போது நினைவுக்குள் என் தாய் வந்துவிட்டு போனாளே, எப்படி? நினைவின் வழியே எதையோ கண்டறிந்துவிட நினைத்தபோதுதான் அவர் கால் விரல் நினைவுக்கு வந்தது. மெல்ல குனிந்து கீழே பார்த்தார். அவ்வளவு நேரம் எங்கேயோ பார்த்தபடி இருந்த கபிலர் இப்போது குனிந்து தன்னை பார்க்கிறார் என்பதை அறிந்ததும் உதிரன் சொன்னான், உங்கள் வலது கால் நடுவிரலில் குருதி ஓட்டத்துக்காக அடிநரம்பை சற்று அழுத்தி நீவி விட்டேன். எதுவும் தொந்தரவாகிவிட்டதா? இல்லை என தலையாட்டம் மட்டும் செய்தார் கபிலர். உதிரன் சொன்னான், நடுவிரல் சூம்பி உள்ளதால் நடக்கும்போது சற்றே இடறினாலும் தசை பிறண்டுவிடும். கூடுமானவரை பாதடியை கழற்றாதீர்கள். இப்போது தலையாட்டாமல் அவனையே பார்த்தார் கபிலர். வேட்டுவன் பாறையில் ஏறும்போது நீலன் உங்கள் பாதடியை கழற்றச் சொன்னதால் தான் உடனே உங்களுக்கு தசை பிறண்டிருக்கிறது. காட்டில் பிடித்து நடப்பதைப் போன்ற வடிவில் ஒரு பாதடியை செய்து தர ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியபடி விரலின் அடிபாகத்தை அழுத்தி நீவி விட்டான் உதிரன். கபிலரின் கண்கள் கலங்கின. அதை கவனித்த உதிரன், வலி ஏற்படுவது போல மிகவும் அழுத்திவிட்டேனா என்ன என்று பதற்றத்தோடு கேட்டான். இல்லை, சிறுவயதில் என் தாய் அந்த விரலின் அடிநரம்பை இளஞ்சூட்டி எண்ணெய் தொட்டு அழுத்தி நீவி விடுவாள். அப்போது ஏதாவது ஒரு கணத்தில் அந்த விரலை நான் உணர்ந்திருக்கிறேன். மற்ற நேரங்களில் அதை நான் உணர்ந்ததே இல்லை. எத்தனையோ ஆண்டுகள் ஓடிவிட்டன. எவ்வளவோ நிலப்பரப்புகளை நடந்தே கடந்திருக்கிறேன். பல்லாண்டுகளுக்குப் பிறகு சட்டென இப்போது ஒரு கணம் அந்த விரலை நான் உணர்ந்தேன். உணர்ந்த அந்த கணம் என் தாய் நினைவுக்கு வந்துவிட்டாள். உடலெல்லாம் சிலிர்ப்பு மேலிடுகிறது எனச் சொல்லியபடியே உதிரனின் உச்சந்தலையில் கை வைத்தார் கபிலர். கண்களில் நீர் ஊறியது. சிறிது நேரத்தில் பெண் பிள்ளைகள் மொழி கற்றுக்கொள்ள வீடு வந்தனர். நறுக்கிய நகத்துண்டுகளை எடுத்துக்கொண்டு உதிரன் வெளியேறினான். கபிலர் மொழிக்குள் நுழையத் தொடங்கினார். மழை அதிகமாகத் தொடங்கியது. வாரக்கணக்கில் விடாது கொட்டும் அடைமழை இன்னும் சில நாட்களில் தொடங்கும். அடைமழை தொடங்கிவிட்டால் அடுத்து கடுங்குளிர். தந்தரையிலிருந்து வந்தவர்களால் இந்த குளிரை தாங்க முடியாது. கடுங்குளிர் தாங்க கபிலருக்கு எலிமயிர் போர்வையை நெய்யுமாறு பாரி சொன்னான். குளிரிலிருந்து காத்துக்கொள்ள எவ்வியூரில் உள்ளவர்கள் முடியுள்ள தோல் ஆடைகளை பயன்படுத்துவர். அது காட்டில் வாழ்ந்து பழக்கப்பட்டவர்களுக்கு போதுமானது. புதியவர்களின் உடலுக்கு அது போதுமானதாக இருக்காது. அவர்களின் உடற்சூட்டை பாதுகாக்கும் மேலாடை தேவை. காட்டின் மிக உயர்ந்த பகுதிகளில் லவங்கமும் செங்கடம்பும் அடர்ந்து கிடக்கும் இடங்களில் பேரெலி உயிர் வாழும். இது பூனையை விட அளவில் பெரியது. பஞ்சினும் மெல்லிய மயிர்களை உடையது. பொங்கும் புகை போல பொசு பொசுவென இருக்கும் இதன் மயிர்கால்களால் உருவாக்கப்படும் போர்வை உடலுக்கு மிகுந்த கதகதப்பை தரும். உடலின் சூட்டை வெளிவிடாமல் காத்துக்கொள்ளும். கடுங்குளிரையும் உடலோடு அண்ட விடாது. கபிலருக்கு எலிமயிர் போர்வையை நெய்ய தேவையான எலிகளை பிடித்தாக வேண்டும். உதிரன் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டான். கபிலர் தானும் உடன் சென்று வருவதாக பாரியிடம் கூறினார். பேரெலி உயரமான கடும்பாறை இடுக்குகளில்தான் இருக்கும். இளைஞர்கள் மிக விரைந்து செயல்பட்டால்தான் அதை பிடிக்க முடியும். நீங்கள் அவர்களை பின்தொடர்வது கடினமாயிற்றே என்றான் பாரி. நான் என்ன விரட்டியா பிடிக்கப் போகிறேன்? பிடிக்கப் போகிறவர்களை பின்தொடரப் போகிறேன். முன்னேறுவதை விட கடினமானது பின்தொடர்வது. பின்தொடரக்கூட முடியாத அளவுக்கு நான் தளர்ந்து விடவில்லை. எனக்கு வயதாகிவிடவும் இல்லை. சின்ன சிரிப்புடன் பாரி சொன்னான், மழைக்காலம் அல்லவா, பாறைகள் வழுக்கும் எனச் சொல்ல வந்தேன். எப்படி சொன்னாலும் நீ சொல்ல வரும் செய்தி அதுதானே என்றார் கபிலர். நான் பதில் சொல்லவில்லை என்றால் உங்கள் வினாவே விடையாகிவிடும். என் தோழன் அவனது சொல்லாலேயே கண்டறியப்பட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த பக்கம் போய் மறித்தாலும் தப்பித்துப் போகும் வல்லமை கொண்டது என்று உதிரன் சொன்னது பேரெலியை மட்டும்தான் என நினைத்துவிட்டேன் என்றார் கபிலர். பாரி சிரித்துக்கொண்டே கபிலரை கட்டி அணைத்தான். இருவரும் புறப்பட்டனர். ஆதிமலையின் குறிப்பிட்ட திசை நோக்கி இளைஞர்கள் வேகமாக சென்றனர். சூரிய ஒளி நண்பகல் வரை தெரியும். அந்த பொழுதுக்குள் பிடித்தால்தான் உண்டு. நாளொன்றுக்கு 2 பிடிப்பதே கடினம். ஒரு போர்வை செய்ய குறைந்தது 20 பேரெலிகளாவது பிடித்தாக வேண்டும். உதிரன் சரசரவென பாறைகளில் ஏறி போய்க் கொண்டிருந்தான். மிகச்சிறிய நேரம்தான் அவர்களை பின்தொடர முடிந்தது. அதன் பிறகு பின்தொடர்தலுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. பாரியும் கபிலரும் பேசியபடி அவர்கள் சென்ற திசை நோக்கி மலையேறிக் கொண்டிருந்தனர். பன்மயிர் பேரெலி என்று இந்த எலியை பற்றி பழம்புலவர் ஒருவர் பாடியுள்ளார் என்று சொன்ன கபிலர் சட்டென நினைவு வந்தவராகச் சொன்னார். அங்கவை கற்றுக்கொள்வதில் அளவற்ற ஆர்வத்துடன் இருக்கிறாள். பாரிக்கு இது புதிய செய்தி அல்ல. ஆனால் கபிலர் வாயால் கேட்பது மகிழ்வை தந்தது. பொதுவாக மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் அங்கவையோ அறிந்து கொள்வதற்காக கேள்விகளை கேட்கிறாள். இரண்டுக்கும் என்ன வேறுபாடு என்பதைப் போலிருந்தது பாரியின் பார்வை. மரத்தை தெரிந்து கொள்ள மரத்தை பார்த்தால் போதும். ஆனால் மரத்தை அறிந்து கொள்ள அதன் வேரை பார்க்க வேண்டும் அல்லவா? அதை போலத்தான் உயிரெழுத்து 12 என்று நான் சொன்னபோது தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு என்னென்ன என கேட்பாள் என நினைத்தேன். அவளோ ஏன் 12 என கேட்டாள். வினா சரிதானே? சரிதான். ஆனால் விடைக்கான இடம் வினாவில் இருக்க வேண்டுமல்லவா? எத்தனையோ தலைமுறைகளாக நமது முன்னோர்கள் ஒலியை உருட்டி உருட்டி எழுத்தாக்கி வைத்திருக்கிறார்கள். நீர் போன இடத்தில் பதியும் தடம் போல பேசும் ஒலிக்கு ஒரு தடத்தை உருவாக்க முயன்றிருக்கிறார்கள். இந்த பெரும் பட்டறிவு சேகரத்தை எனது அறிவால் எப்படி அளந்து பார்த்து விடை சொல்ல முடியும்?
கபிலரின் விடை சரியெனப்பட்டது. கபிலர் சொன்னார், முன்பொரு முறை பெருவணிகனின் மகளொருத்தி என்னிடம் மொழி கற்றாள். அவளும் இப்படித்தான் வினாக்களை கேட்டுக்கொண்டே இருப்பாள். காலையில் அங்கவை கேள்வி கேட்டதிலிருந்து அவளின் நினைவாகவே இருக்கிறது என்று சொன்னபடி எதிரில் இருக்கும் வேங்கை மரத்தை பார்த்து அப்படியே அசைவற்று நின்றார் கபிலர். பாரியும் நின்றான். வேங்கை மரத்தின் தாழ்வான கிளையில் மயில் ஒன்று அமர்ந்திருந்தது. பேச்சு கேட்டு பறந்துவிடக்கூடாது என்பதற்காக கபிலர் பேச்சை நிறுத்தினார். அது தன் தலையை மட்டும் மேலே தூக்கியது. அதன் அசைவை உற்று பார்த்து கொண்டிருந்தார் கபிலர். பாரி மரத்தின் அடிவாரத்தில் எதையோ உற்று பார்த்து கொண்டிருந்தான். மயில் மெல்ல தலையை திருப்பி இருவரையும் பார்த்தபடி கிளையிலிருந்து குதித்து காட்டுக்குள் மறைந்தது. இன்னும் சிறிது நேரம் உட்கார்ந்திருக்க கூடாதா? வெறுகு பூனையின் கண்களுக்குள் இருக்குமே நீலமும் பச்சையும் கலந்த கலவை, அதுதானே மயில் தோகையின் கண்களிலும் இருக்கிறது என்றார் கபிலர். பாரி மறுமொழி ஏதுமின்றி மரத்தின் அடிவாரத்தை நோக்கி நடந்தான். கபிலர் அந்த கிளையை நோக்கிச் சென்றார். மயில் கிளையிலிருந்து தாவி மண்ணில் கால் பதித்த இடத்தில் அதன் காலடி படிந்திருந்தது. அதை பார்த்தபடி சொன்னார், மயிலின் காலடியை நொச்சி இலைக்கு உவமை சொல்வர். வெண்ணொச்சி 5 இலைகளை உடையது. மயிலுக்கு முன்பக்கம் 3 விரல்கள் தானே, அதனால் கருநொச்சியைத்தான் உவமை சொல்லியிருக்க வேண்டும். அதற்குத்தான் 3 இலை. கபிலரின் பேச்சுக்கு பாரியிடமிருந்து மறுமொழி ஏதுமில்லை. நீ என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய் என வினவியபடியே பாரியின் அருகில் வந்தார் கபிலர். மரத்தின் பட்டையில் ஒட்டியிருந்த செந்நிற தடத்தை காண்பித்து பாரி சொன்னான், புலி தனது வாயில் இருந்த குருதியை துடைத்துவிட்டு போயிருக்கிறது. கபிலரின் கண்கள் குருதியை உற்று பார்த்தன. புலியின் வாயில் இவ்வளவு குருதி இருந்திருக்குமேயானால் அது யானையைத்தான் வீழ்த்தியிருக்கும். கபிலரின் கண்கள் பாரியை உற்று பார்த்தன. புலி குட்டி போட்டிருக்கும் புதருக்குள் யானை எதிர்பாராமல் நுழைந்ததால் இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம். தடத்தின் வழியே காட்சியை அடுக்கிக் கொண்டே போனான் பாரி. கபிலரின் மனதுக்குள்ளும் சொற்கள் விரிந்து கொண்டே போயின. கிளையிலே தோகை விரித்த மயில், அடியில் குருதி துடைத்த புலி. மயிலின் கால் தடம் நொச்சியைச் சொன்னது. புலியின் வாய்த்தடம் யானையைக் கொன்றது. குருதியுலரா வேங்கையின் அடியில் தனது இறகு உதிர்க்காமல் சென்றது மயிலே. கபிலரின் மனம் காட்சிகளை சரசரவென தொகுத்து கொண்டிருந்த போது பாரியின் வலது கை ஈட்டியை இறுக பிடித்திருந்தது. ஏனென்றால் குருதியின் ஈரம் காயாமல் தான் இருந்தது. ஒருவேளை அந்த புதர் மிக அருகில் இருக்கலாம். விழா என்றால் அறுவகை தராசும் தரைத்தட்டும் ஓசை நிற்காமல் கேட்க வேண்டும். அதுவே திருவிழா என்றால் இந்த அறுவகையோடு சேர்ந்து எழுவகை அளவையும் நில்லாமல் நீள வேண்டும். அதனினும் பெருவிழா என்றால் இந்த இரண்டோடு சேர்த்து எண்வகை இன்பத்தில் நகரம் திளைக்க வேண்டும். இதுவே விழாக்களுக்கு இலக்கணம் கண்டோர் சொன்ன சொல்.
மாமதுரையின் வணிகச் சாலையில் குவிந்துள்ள மக்களின் கூட்டம் குறைவதாக இல்லை. மாணிக்கக் கற்களை நிறுத்தும் மிகச்சிறிய மணித்தராசும், தங்க நகைகளை நிறுத்தும் பொற்தராசும், உலோகங்களை நிறுத்தும் உலோகத்தராசும், பண்டத்தராசும், மரத்தராசும், தூக்குத்தராசும் நிலை கொள்ளாமல் இரவு முழுவதும் ஆடியபடியே இருந்தன. தராசுத்தட்டு தரை தட்டும் ஓசை இடைவிடாது ஒலிக்கும் இசையரங்கம் போல கேட்டுக்கொண்டே இருந்தது. துலா முள்ளின் தலையாட்டல் நின்றவாடில்லை. நிற்காமல் துடிக்கும் வணிகத்தின் வால் அது. பண்டக காப்போன் எண்ணற்ற கணக்கர்களோடு அமர்ந்து நாட்கணக்கில் கணக்குகளை போட்டுக்கொண்டே இருந்தான். இந்த திருமணத்திற்கு வரப்போகும் தேர்கள் எத்தனை? ஒரு குதிரை இழுக்கும் தேர், இரு குதிரைகள் இழுக்கும் தேர், 4 குதிரைகள் இழுக்கும் தேர் என வகைக்கு ஏற்ப பிரித்து கணக்கிட்டனர். குதிரைகள் தவிர பிற விலங்குகளால் இழுத்து வரப்படும் தேருக்கு மணவிழா முடியும் வரை கோட்டைக்குள் அனுமதி இல்லை. அதேபோல சிறிய பல்லக்குகளுக்கும் சிவிகைகளுக்கும் அனுமதி இல்லை. 4 பேர் சுமக்கும் பெரும் பல்லக்குகளுக்கும் 8 பேர் சுமக்கும் மணிப்பல்லக்குகளுக்கும் யானையின் மேல் பொருத்தப்பட்ட கூண்டு பல்லக்குகளுக்கு மட்டுமே அனுமதி. தேர்களின் எண்ணிக்கையை உய்த்தறிந்து அதன் அடிப்படையில் தேர் இழுக்கும் விலங்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டது. விலங்குகளுக்கு தேவையான கூலங்கள் கணக்கிடப்பட்டன. பணியாட்களின் எண்ணிக்கையும் விருந்தினர்களின் எண்ணிக்கையையும் கணக்கிட்டனர். நெல், வரகு, தினை, சாமை தொடங்கி எள், கொள், அவரை, மொச்சை வரையிலான 18 வகை கூலங்களையும் நிறுத்தல், முகர்தல், பெய்தல் அளவைகளைக் கொண்டு தேவைகளை கணக்கிட்டனர். பண்டக காப்போனின் அறை முழுவதும் கணக்குகள் நிரம்பி வழிந்தன. இரவும் பகலும் இதே வேலையாக இருந்ததால் ஏடுகளில் எழுதாமலேயே எண்களை ஒப்புவித்துக் கொண்டிருந்தனர். ஒரு படிக்கு அவரை 1800, பயறு 14,800, அரிசி 38,000 இருக்கும் என எண்ணிக்கையை நினைவுகளின் பகுதியாக்கினர். குதிரைகளின் கட்டுத்தறி கணக்குகள் துல்லியமாக தயாராகின. ஆட்டுத்தோல் பிடிகொண்ட கசை எத்தனை தேவை என்பதில் தொடங்கி கண்பட்டி கடிவாளம் வரை குதிரைக்கு தேவையான பொருட்கள் எவ்வளவென்ற கணக்கும், கொள், புல், தண்ணீர் வேளை தவறாமல் கொடுக்க வேண்டிய அளவுக்கான மொத்த கணக்குகளும் எழுதப்பட்டன. கட்டுத்தறியின் முடை நாற்றத்திலிருந்து நகரத்தை காப்பாற்ற கணக்குகளே அச்சாணியாக இருந்தன. எண்ணற்ற விழாக்களையும் திருவிழாக்களையும் கண்ட மதுரை இப்போது பெருவிழாவுக்கு தயாராகியது. இன்னும் சிறிது நேரத்தில் மணமகள் வந்திறங்க இருக்கிறாள். அவரை வரவேற்க நெடுங்கல் சாலை முழுவதும் பேரலங்காரம் பூண்டிருந்தது. எங்கும் அரச குலத்தினர் திரண்டிருந்தனர். வரப்போகும் மதுரையின் குலமகளுக்காக மாமன்னர் குலசேகர பாண்டியன் இன்று அதிகாலை வைகையில் நீராடி பொன்னால் செய்யப்பட்ட தும்பை பூவை 20 மாவீரர்களுக்கு பரிசாக வழங்கினார்.
பொன்னரி மாலையும் நெற்றிப்பட்டமும் சூடிய பட்டத்து யானை முன்னே வந்தது. அதைத் தொடர்ந்து பொன்னால் செய்யப்பட்ட சேணம் அணிந்த குதிரைகளில் பொன்பூவைச் சூடிய மாவீரர்கள் 20 பேர் அணிவகுத்து வந்தனர். அதற்கடுத்து மின்னும் தலையணிகளும் சங்கு வளையல்களும் செந்நிற வடமும் இடையணியும் அணிந்த அழகு பதுமைகள் எண்மர் பொற்கிடுகு மேயப்பட்ட சிறு பல்லக்கை தூக்கி வந்தனர். பெண்கள் பல்லக்கு தூக்கி வருவதை மதுரை முதன்முறையாக கண்டது. நெடுங்கல் சாலையில் விலக முடியாத பெருங்கூட்டம் நின்றது. இளமருதனும் செவியனும் கூட்ட நெரிசலில் திணறியபடி நின்று கொண்டிருந்தனர். இந்த அரிய காட்சி என்றைக்கு கிடைக்கும்? எவ்வளவு நெரிசல் இருந்தாலும் வந்து இறங்கும் இளவரசியரை பார்க்காமல் போவதில்லை என்ற முடிவோடு இருவரும் நின்றிருந்தனர். நெடுங்கல் சாலையின் திருப்பத்தில்தான் அவர்கள் நின்றிருந்தனர். அங்கிருந்து பார்த்தால் தொலைவில் பல்லக்கில் வந்து இறங்கி அரண்மனையின் நெடும்படி ஏறி உள்ளே செல்வதை வரை பார்க்க முடியும். பொன்னாலான தும்பை பூச்சூடிய வீரர்களின் அணிவகுப்பைத் தொடர்ந்து பெண்கள் எண்மர் தூக்கி வரும் சிறு பல்லக்கு முதலில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கப் போவது யார் என எல்லோரும் ஆர்வத்துடன் பார்த்து நின்றனர். ஆனால் அந்த பல்லக்கிலிருந்து யாரும் இறங்கவில்லை. முன்னால் இருப்பவன் அடைத்து நின்றதால் இளமருதனால் சரியாக பார்க்க முடியவில்லை. யார் இறங்குவதென்று தெரியவில்லை, சற்றே விலகுங்கள் என்று கூறினான். அதற்கு அடைத்து நின்ற அந்த மனிதன் சொன்னான், அந்த பல்லக்கிலிருந்து யாரும் இறங்க மாட்டார்கள். செவியன் அவனை உற்று பார்த்தான். தோற்றமே அவன் ஒரு வணிகன் என்பதை சொல்லியது. சாத்துக்களின் கூட்டத்தைச் சேர்ந்தவன் என்பதை பிற அடையாளங்களைக் கொண்டு கண்டறிந்தான். அவன் பல செய்திகளையும் அறிந்திருப்பான் என உய்த்தறிந்த செவியன் கேட்டான், அந்த பல்லக்கில் யாரும் வரவில்லையா? அது பொற்கிடுகு வேய்ந்த பல்லக்கு. சாத்துக்களின் விழாக்களில் அதற்குத்தான் முதலிடம். அந்த பல்லக்கில் யார் இருப்பார்? செல்வத்தின் இளவரசி இருப்பார். அவன் சொல்வது புரியாமல் இருவரும் விழித்தபோது அவன் மேலும் சொன்னான், அது சக்கரவாக பறவையை கொண்டு வரும் பல்லக்கு. அந்த கணம் இளமருதனுக்கு தூக்கி வாரி போட்டது. இப்பெரும் விழாவில் தலைமரியாதை கொடுத்து பொற்பல்லக்கில் எடுத்து வரும் பறவைக்காக செய்யப்பட்ட மேடையிலா நான் ஈச்சமர சட்டங்களால் செய்யப்பட்ட தேவாங்கின் கூட்டை வைத்திருந்தேன். அந்துவன் கோபப்பட்டதன் நியாயம் இப்போது விளங்குகிறது என எண்ணிக்கொண்டிருக்கும் போதே செம்மணிகள் பதிக்கப்பட்ட மரப்பல்லக்கு வருவது தொலைவில் தெரிந்தது. சூரிய ஒளி மின்னி மேலெழும் அழகு எல்லாவற்றையும் சொன்னது. 8 அண்ணகர்கள் தூக்கி வருகிறார்களே, அதுதான் இளவரசியாரின் பல்லக்கு என்றான் அந்த வணிகன். அவன் சொல்லாமலே அதுதான் இளவரசியாரின் பல்லக்கு என்பது தெரிந்தது. ஆனால் தூக்கி வருபவர்களை அண்ணகர்கள் எனச் சொல்கிறானே என எண்ணியவாறே அவர்கள் யார் என கேட்டான் இளமருதன். விதை எடுக்கப்பட்டவர்கள் என்றான் வணிகன். அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இசைக்கருவிகள் முழக்கம் எங்கும் கேட்கத் தொடங்கியது. அரண்மனையின் பெண்கள் மங்கள குலவையிட்டனர். இளவரசியாரை வரவேற்க பாண்டிமாதேவி படியிறங்கி வந்தார்.
மலர்குவியலும் மஞ்சள் அரிசியும் பொன்வட்டில் எடுத்தபடி சேடிப் பெண்கள் உடன் வர அவர் வந்து நிற்பதும் பொற்பல்லக்கு மாளிகை நெடும்படியின் எதிரில் வந்து நிற்பதும் ஒரே பொழுதில் நிகழ்ந்தன. தொட்டியில் தண்ணீர் இறக்குவதைப் போல பல்லக்கை சிறு அசைவு கூட இல்லாமல் கீழிறக்கினர் அண்ணகர்கள். தங்களின் கால் பார்த்தபடியே வணங்கி பின்னகர்ந்து நின்றனர். இசைக்கருவிகளின் ஓசை எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. மாடங்களிலிருந்து பூக்கள் சொரியப்பட்டு கொண்டிருந்தன. பல்லக்கிலிருந்து இறங்கும் இளவரசியை பார்க்க கூட்டம் அலைமோதிக் கொண்டிருந்தது. இளமருதன் எக்கி வணிகனின் தோள்பட்டையை தாண்ட முயன்றான். மரப்பல்லக்கின் செம்மணிகள் ஒவ்வொன்றை பற்றியும் சொல்லி அவற்றின் நிறப்பெருமையையும் அவை எடுக்கப்பட்ட நிலங்களின் தன்மையையும் அவை தாங்கி வந்துள்ள இளவரசியாரின் சிறப்பையும் இணைத்து இணைத்து சொல்லி மகிழ்ந்தான் வணிகன். அவனுடைய வார்த்தைகளில் வணிகர் குலம் பெருமிதம் பொங்கியது. எல்லோரின் கண்களும் இறக்கப்பட்ட பல்லக்கையே பார்த்து கொண்டிருந்தன. மேள தாளங்களின் ஓசையாலும் தூவப்படும் வண்ண மலர்களாலும் நெடுங்கல் சாலை திணறியது. பாண்டிமாதேவி வந்து நின்ற பின்னும் பல்லக்கிலிருந்து யாரும் இறங்கவில்லை. பெருகும் உற்சாகத்துக்கு நடுவே மிகச் சிலரின் கண்கள் தாமதமாகும் அந்த காலத்தை கணித்து கொண்டிருந்தன. பல்லக்கின் உள்ளே இருந்தவள் யோசித்து கொண்டே இருந்தாள். இந்த தயக்கம் எனது வாழ்வின் எல்லா உண்மைகளையும் சொல்லும். கண் மூடி அந்த கணத்தை கடந்தாள். நெஞ்சின் அழுத்தத்தை மூச்சுக்காற்று வெளியேற்றியது. மூடிய கண்களை திறந்தாள். இடக்கை விரல்களால் செம்பட்டு திரைச்சீலையை மெல்ல விலக்கினாள். மதுரையின் மண் அவள் கண்களில் பட்டது. சற்று நேரம் மண்ணை பார்த்து கொண்டிருந்தவள் காலடியை மதுரையில் வைத்தாள். கூட்டத்தின் ஆரவாரமும் இசை முழக்கமும் வாழ்த்துச் சொல்லும் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. இளமருதன் நின்ற இடத்திலிருந்து நெறிபடும் கூட்டத்துக்குள் தலை தூக்கி பார்த்தான். தூவப்படும் மலர்களுக்கு இடையில் கண்கொள்ளா பேரழகு நகர்ந்து கொண்டிருந்தது. இளமஞ்சள் வெயிலில் கண நேரத்தில் மறைந்த அவளது வடிவு கண்டு அவனை அறியாமலேயே உலகின் பேரழகி என்று வாய் முணுமுணுத்தது. முன்னால் நின்றிருந்த வணிகனின் காதில் அந்த முணுமுணுப்பு கேட்டது. அவன் சற்றே திரும்பிச் சொன்னான், அந்த அழகையும் மிஞ்சும் பேரறிவு கொண்டவள் பொற்சுவை. இளமருதனுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் வணிகனை பார்த்தான். அவன் மேலும் சொன்னான், பெரும் புலவர் கபிலரிடம் கல்வி பயின்றவள் அல்லவா?